பரந்தூர் புதிய விமான நிலைய திட்டத்தை கைவிடக் கோரி கிராம மக்கள் கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் சுற்றுவட்டார 20 கிராமங்களை உள்ளடக்கி சுமார் 5746 ஏக்கர் பரப்பளவில் பரந்தூர் விமான நிலையம் அமைக்கப்படும் என மத்திய மாநில அரசுகள் அறிவிப்பு வெளியிட்டு பணிகளை துவக்கியுள்ளது. இந்நிலையில் பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு தேவையான இடங்களை கையகப்படுத்த தமிழக அரசு நிர்வாகம் அனுமதி வழங்கி அரசாணை வெளியிட்டுள்ளது. பரந்தூர் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் முழுவதும் அகற்றப்பட்ட நிலையில் ஏகனாபுரம் கிராமத்தை சேர்ந்த கிராம மக்கள் தொடர்ந்து 550வது நாட்களாக தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பரந்தூர் புதிய விமான நிலையத்தை கைவிடக் கோரி ஏகனாபுரம் உள்ளிட்ட 13 கிராம மக்கள் குடியரசு தினத்தை ஒட்டி நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஏகனாபுரம் அம்பேத்கர் திடல் அருகே நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டனர். உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
சவுக் மீடியாவுடைய ஆசிரியர் திரு சவுக்கு சங்கர் அவர்களே, பெருமக்களே, உங்களுக்கு எனக்கு பல தொல்லைகளையும் சிரமங்களையும் கொடுத்திருந்தாலும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து வருகிற காவல்துறை அலுவலர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் அன்பான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காலையில் பெசன்ட் நகரில் புறப்பட்டு 8 மணிக்கு புறப்பட்டு 8:45க்கெல்லாம் நான் ஸ்ரீபெரும்புதூர் நகரத்தில் வந்து காத்திருந்தேன். விமானம் சென்றுவிட முடியும். இந்த சாலையில் ஏறி அடுத்த 45 நிமிடத்தில் வேலூர் அப்துல்லாபுரம் விமான நிலையம் சென்றுவிட முடியும். அரை மணி நேரத்தில் சென்றுவிட முடியும். 6 வழி.
ஏதோ ஒரு சண்டை போட்டு
சார் தொடங்கலாம் சார்.
இந்த காவல்துறை வந்து அடக்குமுறை என்ற ஒரு வார்த்தை இருக்கு. சும்மா இருக்கிற மாதிரி எல்லாரும் சந்திக்க வந்த மக்களை அது பக்கத்துல ஒரு செக் போஸ்ட்.
நான் ஓகே சார் சொல்லுங்க சார்.
பரந்தூர் விவசாயிகள் 500 நாட்களுக்கும் மேலாக எங்கள் விளைநிலங்களை பறிக்காதீர்கள் என்ற ஒற்றை கோரிக்கையோடு இங்கே தொடர் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த குடியரசு நாள் அன்று
சார் கை வந்து ஏன் சைட்ல வாங்க, கை வந்து சார்.
இன்றைக்கு
சார் ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க சார்.
இன்றைக்கு தம்பி
ஓகேவா? ஓகேவா சார்? நான் பிடிச்சேன் சார், நான் பிடிச்சேன் சார். அதை மைக் பின்னாடி கொண்டு சார்.
எங்களது விளைநிலங்களை பறித்து நீங்கள் இங்கே விமான நிலையம் கட்டாதீர்கள் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி 500 நாட்களுக்கும் மேலாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குடியரசு தினமான இன்று அவர்களது போராட்ட இங்கே வந்து அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த இந்த போராட்டத்திற்கு என்னை பேச வருமாறு அழைத்தார்கள். இந்த போராட்டத்திற்கு காவல்துறையிடம் உரிய அனுமதி பெற்ற பிறகே இந்த போராட்டம் இங்கே இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு கலவரமோ அல்லது போர் நடந்த பூமியில் எப்படி காவல்துறை குவிக்கப்பட்டிருக்குமோ அந்த அளவுக்கு காவல்துறை குவிக்கப்பட்டிருக்கிறது. நானும் எனது நண்பர்களும் ஒரு 7 வாகனங்களில் வந்தோம். அங்கே இங்கே ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னதாகவே எங்களது வாகனங்களை தடுத்து நிறுத்திய காவல்துறை, நீங்கள் மட்டும் ஒரு வாகனத்தில் செல்லலாம், மற்ற வாகனங்களை அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். என்னோடு நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களும் வந்தால்தான் நான் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு போவேன், நீங்க அனுமதிக்கலாம், நான் இறங்கி நடந்து போறேன், நீங்க நடக்கவும் கூடாது, நடந்தும் நீங்கள் செல்லக்கூடாது என்றால் நீங்கள் என்னை கைது செய்யுங்கள்னு நான் சொன்னேன். ஏன் வந்து இந்த ஊருக்கு யாரும் போகக்கூடாது, வாகனங்கள் ஏன் போகக்கூடாது, இங்கே 144 தடை சட்டம் போட்டிருக்கிறதா என்று கேட்டபோது காவல்துறை அதிகாரிகளிடம் பதில் இல்லை. அதையும் மீறி அதற்கு பிறகு அங்கிருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் வந்து பார்த்தால் 100க்கும் மேற்பட்ட போலீசார் நிறுத்தப்பட்டிருந்தனர். அத்தனை வாகனங்களையும் நிறுத்தி யார் இங்கே போறாங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னது போலவே ஒரு கலவரம் நடந்த பூமியில எப்படி வந்து காவல்துறை குவிக்கப்பட்டு பிரச்சனைகள் நடக்குமோ அது போலத்தான் இந்த இடத்தை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் நியாயமான கோரிக்கைகளுக்கு போராட்டம் நடத்துகிறார்கள். இந்த போராட்டம் நடத்துவதற்கான உரிமையை அரசியல் அமைப்பு சாசனம் வழங்கியிருக்கிறது. ஆனால் பரந்தூர் விவசாயிகளுக்கு மட்டும் இந்த அடிப்படை உரிமைகளை பறிக்கும் வேலையை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. நானும் ஒரு டெல்டாக்காரன் என்று பெருமையோடு பேசிக்கொள்ளும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விவசாயிகளின் வயிற்றில் அடித்து விவசாய நிலங்களை பிடுங்கி அதன் மீது விமான நிலையம் கட்டப்போகிறேன் என்று சொல்லி அதற்காக இந்த ஊர் மக்களை ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறது திரு ஸ்டாலின் அவர்களின் அரசு. இந்த மக்கள் ஒரு வீரஞ்செறிந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு தமிழகம் முழுவதுமே துணை நிற்க வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன். எத்தனை அடக்குமுறைகள் காவல்துறையை வைத்து எத்தனை அடக்குமுறைகளை திமுக அரசு வீசினாலும் இந்த மக்கள் தங்களது விளைநிலங்களை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் என்பதை தமிழக அரசும், குறிப்பாக இந்த விமான நிலையம் வந்தே தீர வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கும் திரு ஏவ வேலு அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சரிங்களா? Thank you.
உங்களுக்காக எல்லா நிலைகளிலும் எஸ்டிபிஐ கட்சி தொடர்ந்து.
பரந்தூர் விவசாயிகள் பரந்தூரில் வர இருக்கக்கூடிய இந்த விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து 500 நாட்களுக்கு மேலாக ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள என்னை அழைத்தனர். இந்த போராட்டமானது மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறையினரிடம் உரிய அனுமதி பெற்ற பிறகு நடத்தப்படும் ஒரு போராட்டம். இன்று நான் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு பேசப்போகிறேன் என்றதும் எனது நண்பர்கள் ஒரு 6 வாகனங்களில் கூடுதலாக இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு வந்துட்டாங்க.
வந்த உடனே இங்கே அந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு ஒரு 5 கிலோமீட்டர் முன்னதாகவே எங்களது வாகனங்கள் தடுக்கப்பட்டன. சார், நீங்க ஒரு கார்ல தான் போகலாம், வேற காரை அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் கார் வேணாங்க, காரை நீங்களே வச்சுங்க, நான் நடந்து போறேன் அப்படின்னு சொன்னோன்னே நடந்து போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போ 144 தடை சட்டம் போட்டுருந்துச்சுன்னா என் கையில அந்த ஆர்டர் காப்பியை கொடுங்க, இல்லைன்னா நான் நடந்து போவேன்னு சொன்ன உடனே வாகனங்களை இல்லைங்க நாங்கள் அனுமதிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நீங்க இந்த வாகனங்களை சோதனை பண்ணிக்கங்க, இந்த வாகனங்கள்ல வர்றவங்களோட பேரு, அடையாள அட்டை, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வேற எதுவும் வேணுமா சார், எல்லாத்தையும் வாங்கிக்கிங்க. நீங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்க அனுமதிங்க. நாங்கள் அமைதியான வழியில் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு தான் போறோம். நாங்கள் சட்டவிரோதமான எந்த காரியத்தையும் செய்ய போவது இல்லை என்பதை தெளிவாக இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரிவித்த பிறகும் இப்போது மீண்டும் அங்கிருந்து ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் வந்த உடனே மீண்டும் எங்களது வாகனங்களை தடுத்து வைத்திருக்கிறார்கள். ஒரு சாதாரண போராட்டத்துக்கு இந்த அரசாங்கம் காவல்துறையை பயன்படுத்தி இத்தகைய அடக்குமுறைகளில் ஈடுபடுவது யாருக்காகன்ற கேள்விதான் நாம எல்லாரும் இன்று கேட்க வேண்டிய கேள்வியாக இருக்கிறது. ஒரு விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க, இதுல போய் கலந்துக்கிறது இது ஒன்றும் ஒரு கலவரம் நடந்த பூமி கிடையாது, வேறு எந்த சட்ட சிக்கலும் இங்கே கிடையாது. அமைதியாக விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க, இதுல நான் கலந்துக்க போறேன், இதுல நீங்க யார் யார் வந்திருக்காங்கன்றத விவரங்களை கேட்டுங்கன்னு சொல்லியாச்சு. அதற்கு பிறகு நான் உங்களை அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த வாகனங்களை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். நீங்கள் இங்கே பார்த்தீர்கள் என்றால் எவ்வளவு டிராபிக் ஆயிருக்கு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு சாதாரண பிரச்சனையை மேலும் மேலும் சிக்கலாக்குவது ஸ்டாலின் அரசுக்கு ஒன்றும் புதிதல்லைன்றது தான் இதுலயே தெரியுது. இவர் தான் போலீஸ்க்கு மந்திரி, இவர் இவரோட ஆட்சியில வந்து ரிப்போர்ட்டரை வெட்டுவாங்க, இவரே அதுக்கு கண்டனம் தெரிவிப்பாரு. இந்த லட்சணத்துல தான் இவர் ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. அதோட நீட்சி தான் இன்று ஒன்றுமில்லாத விவகாரத்தை பிரச்சனையாக்குவது, இதோட நீட்சி தான். நான் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சண்முகம் அவர்களிடம் பேசினேன். அவர் வந்து நான் உயரதிகாரிகளிடம் கேட்டுவிட்டு சொல்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். முழுக்க முழுக்க உளவுத்துறை தான் இந்த காவல்துறையை இந்த இடத்துல குவித்து இந்த பிரச்சனையை சிக்கலாக்குவதற்கு முழுமையான காரணம் உளவுத்துறை தான். இந்த உளவுத்துறை, காவல்துறை எல்லாமே அரசாங்கத்துக்கு வேலை செய்யல, மக்களுக்கு வேலை செய்யல, ஏவ வேலுக்காக தான் இவங்க எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள என்ன அனுமதிக்கலைன்னா கைதாகிறதுக்கும் நான் தயாராக இருக்கிறேன் என்றதை சொல்லிக்கிறேன்.
எவ்வளவு நேரமா இங்க நின்னுட்டு இருக்கீங்க? காவல்துறை எவ்வளவு நேரமா உங்களுக்கு என்ன சொல்றாங்க?
ஒரு அரை மணி நேரமாக நான் அங்க ஒரு 20 நிமிஷம் நின்றுட்டு இருந்தோம். அங்க வந்து இங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னப்போ நான் 5 கிலோமீட்டர்னாலும் பரவாயில்ல நடந்து போறேங்கன்ட்டு சொன்ன பிறகும் இல்ல நீங்க போங்கன்ட்டு அனுமதிச்சுட்டு இப்ப இங்க வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. நீங்களே பாக்குறீங்க.
உங்களை மட்டும் அனுமதிக்கல, இல்ல கூட வரவங்க அனுமதிக்கல, இல்ல உங்களையும் அனுமதிக்கலையா சார்?
என்ன, நான் மட்டும் என்னுடைய வாகனத்தில் செல்லலாம், மற்றவர்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க. நான் இங்க 144 தடை சட்டம் போட்டிருக்கான்னு சொல்லுங்க. வாகனங்களே இங்க போக கூடாதுன்னு எந்த அடிப்படையில நீங்க அனுமதிக்கிறீங்க? போலீஸ் உத்தரவு போடலாம், உத்தரவு போடுறதுக்கு ஏதாவது அவங்களுக்கு அதிகாரம் வேணும் இல்ல? எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் நீங்க வாகனத்தை தடுக்கிறீங்கன்றத சொல்லுங்க. 144 ஆர்டர் இருக்கு, கலெக்டர் போட்டுருக்காருன்னா ஆர்டர் காப்பி கையில கொடுங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். கேட்டு சொல்லுங்க சார், போலாமா?